எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள். இதுக்கு உண்மையான விளக்கம் என்ன? அதாவது மனிதனுக்கு மூன்று விதமான குணங்கள் உண்டு. சாஸ்திக குணம், ராஜச குணம், தாமச குணம். இந்த சாஸ்திக குணம் என்பது நல்ல இயல்புகளுக்கான குணம். காலையில் எழுந்திரிச்சோன்னா குளிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், அல்லது பள்ளிக்கூடம் போவான், அல்லது ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் செய்வான். இது காலையில் எல்லா மனிதனுக்கும் உள்ள நேரம். இது இது சாஸ்திக குணம் என்று பெயர். அடுத்தது ராஜச குணம். மனிதனுக்கு ராஜச குணம் என்பது முயற்சிக்கான குணம். இப்போ வேலைக்கு போகிறவன் போய் வேலை பார்த்தா தான் சம்பாதிக்க முடியும், புரியுதுங்களா? அந்த மாதிரி முயற்சிக்கான குணம். எந்த தொழிலாக இருந்தாலும், இதை பிஸ்னஸ் பண்ணுறவன், ஸ்கூலுக்கு போகிறவங்களாம் பாருங்கள், பத்து மணிக்கு மேலே ஸ்கூலுக்கு வாத்தியாரெல்லாம் போவாங்க. இது முயற்சிக்கான குணம். மூன்றாவது குணம் தாமச குணம், கெட்ட இயல்புக்கான குணம். காமம் ஒன்று. அதே மாதிரி பாம்பு பார்த்திங்கன்னா ந நடுராத்திரியில் தான் எலியை பிடிக்க போகும். தாசிகள் நடுராத்திரி தான், இது சொல்ல வேண்டியதில்லை. இந்த மாதிரி கெட்ட இயல்புக்கான குணம் வந்து தாமச குணம். அதனால தான் இதில் கடவுள் ஒரு வேடிக்கை பண்ணி வச்சுருக்கான். அந்த மூன்று குணங்களுக்கும் மூன்று நிறத்தையும் பயன்படுத்தி வச்சுருக்கான். காலையில் சாஸ்திக குணத்துக்கு வெண்மை நிறம், மத்தியானம் முயற்சிக்கான குணத்துக்கு செம்மை நிறம், இரவுக்கு கருப்பு நிறம். நம்முடைய கடவுளும் அப்படி தான் இருக்காங்க. இப்போ சாஸ்திக குணத்துக்கு சரஸ்வதி கலைவாணி, பிரம்மனின் மனைவி, வெள்ளை புடவை கட்டியிருப்பார். மகாலட்சுமி பாருங்க, ராஜச குணம், முயற்சி, காசுக்காக நம்ம வேலை செய்கிறோம், செம்மை நிறம், புரியுங்களா? இரவு காளி, கருப்பு நிறம், புரியுங்களா? சக்தி பராசக்தி. இயற்கை அமைப்பையே அப்படி தான் அமைஞ்சிருக்கு. காலையில் சூரியனை பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். மத்தியானம் பாருங்கள், செம்மை நிறமாக இருக்கும். எப்படா செம்மை நிறம் மத்தியானமும் வெள்ளையாக தான் இருக்கும் அப்படின்னு கேட்காதீங்க. நல்லா கண்ணை பார்த்து கண்ணை மூடிட்டு இப்படி திருங்க, செம்மை நிறமாக தெரியும். சாயந்தரத்தில் அழகாக செம்மை நிறமாகவே நம்ம கண்ணுக்கு தெரியும். இரவில் தெரியாது, கருப்பு, புரியுங்களா? இயற்கை அமைப்பே அப்படி தான் படைச்சிருக்கான். இந்த குறளுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்? உங்களுக்கு ஒரு கேள்வி பிறக்கும். அதாவது இயற்கை படைப்பே அப்படி, மனிதனுடைய உடம்பும் அப்படித்தான்.
தலை, அதில் அஞ்சு அறிவுக்கருவிகள் இருக்குது, புரியுங்களா? மெய், வாய், கண், காது, மூக்கு, இது அறிவுக்கருவிகள், சாஸ்திக குணம். அதுக்கு போல் முயற்சி பாருங்கள், தலைக்கு கீழே வயிறு, எதை போட்டாலும் சாப்பிட்டு அரைச்சி தள்ளிடும் முயற்சிக்கான குணம். தாமச குணம், அதுக்கு கீழே பாருங்கள், மலம் கழிக்கிற கருவி, ஜலம் கழிக்கிற கருவி. உடல் அமைப்பையே கடவுள் அப்படி தான் படைத்திருக்கிறார், புரியுங்களா? இப்படி இருக்கும்போது இந்த மூன்று குணங்களுக்கும் ஏற்ப மனிதனுடைய செயல்பாடுகள் மாறும், சொற்கள் மாறும். நான் சொல்கிறது புரியுங்களா? வார்த்தைகள் மாறும். காலைல ஒருத்தன்ட்ட போய் கடன் கேட்போம், சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பத்தாயிரரூபா பணம். அப்படியா, உங்களுக்கு வாங்க ஞாயிற்றுக்கிழமை தரேன் அப்படிமா. சரின்ட்டு போயிடுவான். கொடுக்க வேண்டிய மனம் நல்ல மனம், காலையில் ஞாயிற்றுக்கிழமை போய் நிற்பான். சார் உங்களுக்கு தான் பணம் வச்சுருந்தேன், திடீர்னு என்ன பண்ணுறது, ஒரு பெரிய காரியமாச்சு, அதுக்கு செலவு பண்ணுறது மாதிரி ஆச்சு, கோச்சிக்காதீங்க, நான் அடுத்த மாதம் தரேம்மா. இப்போ இதில் என்ன தெரியுது, அன்னைக்கு கொடுக்குறேன்னு சொன்னவன் ஏன் அப்புறம் கொடுக்க மாட்டாங்களாம்? நேரங்கள் காலங்கள் மாறும்போது மனிதனுடைய குணங்களும் மாறிவிடும். நான் சொல்றது புரியுங்களா இல்லையா? இப்போ நல்லவன் வாயாலே கெட்ட சொற்களும் கெட்டவன் வாயாலே நல்ல சொற்களும் மாறி மாறி அமையும். ஏன்னா இயற்கையிலே அப்படி தான் படைச்சிருக்காரு, புரியுங்களா? மூன்று குணங்களுமே மனிதனுக்கு உண்டு. அப்படின்னா சாத்விக குணமாக மனிதனை படைச்சிருக்காலாமே கடவுள் இருக்கா? சாத்விக குணமாக இருந்தால் எல்லாம் ஞானியாகி கடவுளாகி போயிடுவான், ஒருத்தரும் இல்லாமல் அழிஞ்சு போயிடும், புரியுதுங்களா? கா தாமச குணமும் வேணும். அதனால தான் மனித ஜீவராசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மூன்று குணங்களும் அமைந்தவன் தான் மனிதன். இதை போல் அந்த மூன்று குணங்களும் மூன்று விதமான காலத்திற்கும் மாறுபடும் அவனுடைய செயல்கள், சொற்கள். இப்போ அதை தான் இவர் இந்த குறளை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்லவன் வாயாலே தீய சொற்களும் தீயவன் வாயாலே நல்ல சொற்களும் அப்படின்னு பரிமேலழகர் எழுதுவார். ஒரு கெட்டவன் பெரிய ரவுடி நிற்பான், ஒருத்தன் போயிட்டு இருப்பான், ஏய் அந்த சைடு போகாத பெரிய அடித்தடி நடக்குமா, அவன் கெட்டவன் தான் நம்ம முடிவு பண்ணிருப்பான், அவன் நல்ல செயல்களை சொல்லுவான், புரியுங்களா? இவன் நல்லவன், இவர் போனால் தீர்த்து வச்சுடுவார், பஞ்சாயத்தை நடத்திட்டு போவான், அவன் மாற்றி விட்டுருவான், பிரச்சனையை உண்டு கொண்டு போடுவான். இதெல்லாம் இயற்கையிலே நடக்கிறதா இல்லையா? அதனால் மனிதனுக்கு இந்த குணங்கள் மாறுபாடுபட்டு கொண்டே இருக்கும். அதனால் நீ உனக்கு ஒரு பிரச்சனை சொல்லும்போது அதை ஆராய்ந்து முடிவு எடுக்கணும். அதுதான் இந்த குறளை சொல்கிறார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.